வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபது வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்த வளிமண்டல சுழற்சி முற்றிலுமாக விலகியது. வங்கக்கடலின் அந்தமான் கடற்பகுதியில் உருவாகிறது புதிய காற்று சுழற்சி. வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி தாழ்வு நிலையாகி பகுதியாகி மண்டலமாகி தெற்கு ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திர கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மத்திய ஆந்திரா வடக்கு ஆந்திர பகுதியில் கரை கடக்கும் என்று எதிர்பார்க்க எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து கனமழை பொழிவு கொடுக்கும், பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இது ஒடிசாவின் தெற்கு பகுதியில் உருவானாலும் வடக்கு ஆந்திர பிரதேச எல்லையில் உருவானாலும் மழைப்பொழிவில் மாற்றமில்லை. காரணம், இலங்கை மற்றும் தமிழ்நாடு இடைப்பட்ட பகுதியில் வரக்கூடிய இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் வளிமண்டல சுழற்சி உருவாக போகிறது. ஆக மழைப்பொழிவில் மாற்றமில்லை. மழைப்பொழிவு எதிர்பார்த்ததை விட சற்று கூடுதல் மழைப்பொழிவு தான் இம்மாத இறுதி மழைப்பொழிவு கிடைக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இன்றிலிருந்து வரக்கூடிய நாட்கள் வானிலை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைக்கு இப்பொழுதே இந்த நேரத்திலேயே விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி மயிலம் இடைப்பட்ட பகுதியில் இடிமழை பொழிவு தொடங்கி பெய்து கொண்டிருக்கிறது. மேற்கிலிருந்து வந்த மழை தற்பொழுது விக்கிரவாண்டி மயிலம் இடைப்பட்ட பகுதியில் பொழிந்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு திருவக்கரை மற்றும் அப்படியே விழுப்புரம் மாவட்டத்தோட புதுச்சேரி எல்லையோர பகுதி மற்றும் புதுச்சேரியின் வடக்கு பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு ஒரு சில இடங்கள்ல இன்றைக்கு இந்த புதுச்சேரி மற்றும் விழுப்புரம் கடலூர் மாவட்ட வடக்கு பகுதியில் புதுச்சேரி ஒட்டிய பகுதியில் மழை வாய்ப்பு தெரிகிறது. நாளை இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை மாலை இரவிலே சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு மழை தெரிகிறது. கிட்டத்தட்ட வாய்ப்பு கூடுதல் தான். நாளையிலிருந்து வடகடலோரம் தொடங்கும் மழை ஞாயிற்றுக்கிழமை வட உள் மாவட்டங்களிலும் ஆங்காங்கே பொழியும். அதாவது இருபத்தி இரண்டாம் தேதி. இருபத்தி மூன்றாம் தேதி புதுச்சேரி, கடலூர், அரியலூர் மற்றும் கடலூரோட மேற்கு பகுதி, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கும் வழக்கமாக எப்பொழுதுமே சென்னை திருவள்ளூருக்கு மழை உண்டுங்க. எல்லா நாளுமே சென்னை திருவள்ளூருக்கு இனிமேல் வரக்கூடிய நாட்களிலே அக்டோபர் ஐந்து வரை மழை வாய்ப்பு உறுதி.
நாளையிலிருந்து இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து தொடக்கம் குறைவான மழைப்பொழிவாக இருந்தாலும் பரப்பில் குறைந்திருந்தாலும் படிப்படியாக திருவள்ளூர், சென்னை பகுதிகளில் நாளை தொடங்கும் மழை படிப்படியாக அது வடகடலோரத்திற்கும், பிறகு வட உள் மாவட்ட ஆந்திர எல்லையோரத்திற்கும், பிறகு கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும், பிறகு அனைத்து வட உள் மாவட்டம் மற்றும் வடகடலோர பகுதிகளுக்கும் படிப்படியாக இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கும், இருபத்தி ஆறாம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கே உள்ள புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும், இருபத்தி ஏழாம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் கர்நாடக, கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கு இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து மழை வாய்ப்பு தெரிகிறது. கணவாய் பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது, காற்று பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. வரக்கூடிய இருபத்தி எட்டிலிருந்து அக்டோபர் ஐந்து வரை இரண்டு நிகழ்வுகள். ஒரு நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தில் கரை கடந்தாலும் இங்கே வளிமண்டல சுழற்சி மாலை இரவு இடிமழை பொழிவை, கனமழை பொழிவை இம்மாத இறுதி நாட்களிலே கொடுக்க சாதகம் உருவாகி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அக்டோபர் முதல் வாரத்தில் ஐந்தாம் தேதிக்குள் மேலும் ஒரு நிகழ்வு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். கேரளா, கர்நாடகா, தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்கள் மிகச் சிறப்பான மழைப்பொழிவு தருகிறது. மாலை வந்து விட்டாலே மழை பொழியும் அளவிலே வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஐந்து வரை மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் என்ற அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்யக்கூடிய மழை மாத இறுதியில் தீவிரமடைந்து ஒதுக்குதல் குறைந்து, ஒதுக்குதலுடன் ஒதுக்குதல், அதாவது மழைப்பொழிவு மாத இறுதியில பரப்பில் அதிகரித்திருக்கும், ஒதுக்குதல் குறையும். ஒதுக்கி ஒதுக்கி மாத இறுதியில் பெய்தாலும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு அடுத்தடுத்த நாள் கொடுக்கும் வகையில மாத இறுதி மழைப்பொழிவு தீவிரமடையும். அக்டோபர் ஐந்து வரை அடுத்த நிகழ்வால் மழைப்பொழிவை கொடுக்கும். அக்டோபர் ஆறிலிருந்து ஒன்பது வரை நிலநடுக்கோ மன்னிக்கவும் தென்சீன கடற்பகுதியிலிருந்து பசிபிக் பெருங்கடல் பகுதியிலிருந்து தென்சீன கடற்பகுதிகளுக்கு நிகழ்வு உருவாகி வந்து தாய்லாந்து வளைகுடா வழியாக அல்லது வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக அந்தமானின் வடக்கு பகுதிக்கு வந்து ஆந்திர பிரதேச கரையை தென்மேற்கு பருவமழையை இறுதி சுற்றாக முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய இறுதி சுற்று மழை அக்டோபர் பத்திலிருந்து பதினாலு வரை மிகச் சிறப்பாக பொழியும். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை பிற மாநிலங்களுக்கு பொழிந்தாலும் தமிழ்நாட்டிலே மாலை இரவு மழைப்பொழிவு, மதிய மாலை நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவாகவும் மாறி மாறி ஆங்காங்கே ஆங்காங்கே பொழிந்து கொண்டிருக்கும். ஆக இரு படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். நாளை சென்னையில் தொடங்கக்கூடிய சென்னை திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோரம் தொடங்குவது இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து பரப்பில் ஐந்தாம் ஐந்து ஐந்தாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்து பிறகு மீண்டும் பத்தாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை தொடங்கி பதினாலாம் தேதி வரை இரண்டு சுற்று தென்மேற்கு பருவமழை வலுவாக இருக்கிறது. கண்டிப்பாக கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு இம்மாத இறுதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை கொடுக்க இருக்கிறது. பத்தாம் தேதியிலிருந்து அடுத்த சுற்று பதினாலாம் தேதி வரை, அக்டோபர் பதினாலு வரை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அக்டோபர் பதினைந்து பதினாறிலே தென்மேற்கு பருவமழை விலகி வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். அக்டோபர் பதினேழு பதினெட்டிலே வடகிழக்கு பருவமழையை தொடங்கிவிடும். கண்டிப்பாக அக்டோபர் பதினேழு பதினெட்டு தொடங்கும் அந்த மழைப்பொழிவு அக்டோபர் இருபத்தி நான்கு வரை நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி ஐந்து வரை நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் வளிமண்டல சுழற்சி காரணமாக. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுலே ஒரு இடைவெளி கொடுக்கும். மீண்டும் தீபாவளிக்கு முதல் நாளிலிருந்து மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கி இருபத்தி எட்டு அக்டோபர் இருபத்தி எட்டிலிருந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை தீபாவளி நேரத்தில் கொடுத்தாலும் தீபாவளிக்கு முன் பாதிப்பில்லாத மழைப்பொழிவாக இருக்கும். தீபாவளிக்கு பிறகு வலிமையான நிகழ்வு மழை நவம்பரிலே. நவம்பர் மாதம்தான் இந்த ஆண்டு அடுத்தடுத்த நிகழ்வுகள் அடுத்தடுத்த நிகழ்வுகள் குறிப்பாக வடகடலோரம் மற்றும் மத்திய கடலோரம்லாம் தெற்காந்திர பகுதியெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வுகள் நவம்பரிலே இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். டிசம்பரிலும் மழை இருக்கிறது. டிசம்பர் முற்பகுதி வரைக்கும் மத்திய மாவட்டங்கள் வட மாவட்டங்களுக்கும், டிசம்பர் பிற்பகுதியில் மற்றும் ஜனவரி முதல் வாரத்தில் தென் மாவட்டங்களுக்கும் ஒரு சிறப்பான மழைப்பொழிவு. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையிலே அரபிக்கடல் காற்றும் கிழக்கு நோக்கி வரும். வங்கக்கடல் நிகழ்வு அரபிக்கடலுக்கு செல்லும். வலிமையான நிகழ்வு வடகிழக்கு மாநிலங்கள் முதல் குமரி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக வலிமையான நிகழ்வு நவம்பர் மாதம் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக மழைப்பொழிவு வெயில் குறைந்து வரக்கூடிய நாட்களிலே படிப்படியாக மாலை இரவு மழைப்பொழிவை தொடங்கியதும் வெயில் முற்றிலுமாக குறையும். பிறகு மாலை இரவு மழைப்பொழிவு, மதிய மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவாக வளிமண்டல சுழற்சி காரணமாக இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து கொடுக்க இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டது. வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.